Vijay இப்ப பாலிடிக்ஸ்ல இருக்காரா? திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை சொல்லி வந்ததை கிளிப்பிள்ளை போல் இவரும் பேசினால், நான் அவர் கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சொன்னேன், தேச துரோகி ஈவேரா படத்தையும் பக்கத்துல போடுறீங்களே, is not Vijay ideologically confused person cannot succeed.
நடிகர் விஜய் என்ன மாதிரியான தாக்கத்தை
Vijay இப்ப பாலிடிக்ஸ்ல இருக்காரா அப்படிங்கிறீங்க.
போயிட்டு இருக்காரு?
சார், திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை சொல்லி வந்ததை கிளிப்பிள்ளை போல் இவரும் பேசினால் இவர் எந்த வாக்கை டார்கெட் பண்றார்? நான் அவர் கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சொன்னேன், வீரமங்கை வேலுநாச்சியார் தேசபக்தர், ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்ட தேசபக்தர், ஈவேரா தேச துரோகி. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிட கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். வெள்ளை காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஏன் வெள்ளையன் வெளியேறணும்னு சொன்னதுனால. இது யாரோட வார்த்தை? ஈவேராவோடது. தீகாவனுடைய மாநாட்டின் முதல் மாநாட்டின் தீர்மானம். காந்தியாருடைய பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்க இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, தபால் தந்தி இருக்காது, இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என்று சொன்ன தேச துரோகி ஈவேரா படத்தையும் பக்கத்தில் போடுறீங்களே, is not Vijay ideologically confused person. அதனால அப்படியே hesitant army or ideologically confused person cannot succeed. Thank you.